அண்ணா வணக்கம். எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கிறேன்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, விழுப்புரம் மாவட்டத்துல பாமகவுக்கு எதிராக ஒரு சம்பவம் நடந்திருக்குண்ணா. என்ன நடந்தது? என்னதான் பிரச்சனை?
அதாவது நேற்றைய முன்தினத்துல இருந்து அதற்கு முன்தினத்துல இருந்து பார்த்தோம்னா இணையத்துல ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய அளவுல பார்க்கப்பட்டது. அதுவும் வந்து விழுப்புரம் மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த விடயம் அப்படிங்கிறது இன்னைக்குதான் நடக்குதா அப்படின்னா இல்ல, தொடர்ச்சியாவே நடந்துட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி வன்னியர் முழுநிலவு சித்திரை இளைஞர் பெருவிழா என்கிற ஒரு மாநாடு நடத்துறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, வேலியம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரியாவுல பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒரு பேனர் வைக்கிறாங்க. அந்த மாவட்ட இளைஞரணி சார்பா இளைஞரணி நபர்கள் பிரமுகர்கள் ஒரு பேனர் வைக்கிறாங்க. அதுவும் இதுல என்ன விஷயம்னா, முன்னாடி எல்லாம் பாமக பேனர் வச்சா அட்லீஸ்ட் ஒரு நாளாவது இருக்க விடுவாங்க, மறுநாள் தான் கிழிப்பானுங்க.
ஓகேங்க.
ஆனா இங்க என்ன நடந்திருக்குதுன்னா, பேனர் டிசைன் பண்ணி இரவு பத்து முப்பது மணிக்கு அந்த வேலியம்பாக்கம்ன்ற ஏரியாவுல இளைஞரணியினர் வச்சிருந்திருக்கிறாங்க. பத்து முப்பதுக்கு வச்சுட்டு சரி அடுத்தடுத்த இடத்துக்கு போவோமே, அடுத்தடுத்த பகுதிக்கு போயிட்டு வைப்போமேன்னு சொல்லிட்டு போயிட்டு வச்சுட்டு ரிட்டர்ன் பதினொன்னு இருபதுக்கு வந்திருக்கிறாங்க.
ஓகேங்க.
பதினொன்னு இருபதுக்கு வரக்குள்ளெல்லாம் பாமகவினர் வைக்கப்பட்டிருந்த அந்த பதாகை அப்படிங்கிறது கிழித்தெறியப்பட்டு இருக்கின்றது. கரெக்டா ஒரு ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் தான், மோஸ்ட் ஆஃப் ஒரு பிப்டி மினிட்ஸ்ல ஐம்பது நிமிடங்கள் அந்த பேனர் அப்படிங்கிறது கிழிக்கப்பட்டு இருக்கிறது. இத
அந்த அளவுக்கு வந்து வாட்ச் பண்ணி இது பண்ற அளவுக்கு என்ன ஒரு இது போயிட்டு இருக்குது? இது என்ன பெரிய ஒரு விஷயமாண்ணா?
இல்ல, இது இப்ப மட்டும் இல்ல குரு, கும்பகோணம் மாநாடு நடந்தது இல்ல,
ஆ. ஆமாங்கண்ணா.
அப்ப ஜானகிபுரம்ன்ற ஏரியாவுல பேனர் வச்சிருந்திருக்கிறாங்க. இதையும் இப்படிதான் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில அரசியல் கட்சியினுடைய நபர்கள் பாமகவின் மீது கொண்டிருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமா தொடர்ச்சியா கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க கேட்கறது நல்ல கேள்வி, இது என்ன அவ்வளவு பெரிய விஷயம், இதை எதுக்கு கிழிக்கணும்னு இதையே ஒரு பெரும் விஷயமா எடுத்துட்டு இருக்கிறான். இப்ப ஒரு கட்சி இருக்குதுன்னா அதுக்குன்னு கொள்கை இருக்குது. இப்ப நம்மளே எடுத்துப்போமே, கும்பகோணம் மாநாட்டுல நம்ம பசங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு அது வந்து நம்ம மேல இருக்க தவறு தான்.
ஆமாங்க.
அந்த விசிகா கொடியினுடைய கொடிகம்பத்தை இடிச்சாங்க, உடைச்சாங்க.
கண்டிப்பா.
அதை வந்து வீர தீர ஆவேசம் கொண்டுலாம் வந்து பாட்டெல்லாம் போட்டு போட்டிருந்தாங்க. அதையே வந்து திரு அன்புமணி ராமதாஸ் ஒரு தலைவர் என்ன பண்ணாரு, இது பண்ணது தவறுதான், நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், நம்முடைய இளைஞர்கள் எந்த இளைஞர்களுமே இப்படி போகக்கூடாது, நம்முடைய இளைஞர்கள் இந்த மாதிரியான விடயங்கள் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி வழி நடத்தக்கூடிய தலைவர் தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனா ஒரு மாநாட்டுக்காக ஒரு பேனரை ரெடி பண்ணி டிசைன் பண்ணி அதை பத்து முப்பது கொண்டு வந்து ஒட்டுறாங்க. கரெக்டா அவங்க எப்படா இடத்துக்கு போவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்திருக்கிறான். அது கிழிக்கப்பட்டது சொல்லப்படுது அப்படின்னாக்கா இவங்க ஒட்டிட்டு போனா அடுத்த இருபது நிமிஷத்துலயே, ஆனா இவங்க ரிட்டர்ன் வரதுக்கு ஐம்பது நிமிடம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு இடங்கள்ல ஒட்டிட்டு வரதுக்கு வந்து பார்த்தா பேனரை கிழிச்சிருக்கிறாங்க.
இதுக்கப்புறம் உடனே நம்ம மாவட்ட பொறுப்பாளர்கள் என்ன பண்றாங்கன்னா ஸ்டேஷனுக்கு போறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜஸ் செக் பண்ணியிருந்திருக்கிறாங்க. பட் என்னன்னா அந்த இடத்துல இல்ல, அவங்க பேனர் ஒட்டியிருந்தாங்க இல்லைங்களா, அங்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இல்ல. அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஐடென்டிட்டி பண்ண முடியல.
இல்லண்ணா இப்போ நீங்க சொல்ற மாரி கரெக்ட் தான். அது வாட்ச் பண்ணி அது கரெக்ட்டா நீங்க சொல்றது பார்த்தா ஒரு பத்து, பதினஞ்சு ஒரு இருபது இருபது நிமிஷம் கூட நம்ம எடுத்துக்கலாம். அது ஒட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து, அப்படி என்ன ஒரு வன்மம்? இது இந்த மாநாடு என்ன அவ்வளவு பெரிய ஒரு புரட்சி எல்லாம் பண்ணிற போதா இவங்களுக்கு? அப்படி என்ன ஒரு இதுனா, ஒரு எப்படி சொல்றது? அ இவங்க வர வரவே கூடாது.
இல்ல புரியுது இவங்களுக்கு எதிர்ப்பா எப்படி அமைன்ற இல்ல, அதுல புரட்சி பண்ணிட போதான்றதை விட நிச்சயம் புரட்சி பண்ணதான் போகுது.
வரவே கூடாதா?
அதுதான் இவனுங்களுக்கு எரியுது. என்ன காரணம்னா, இப்போ குறுகிய காலகட்டத்துக்குள்ள எடுத்துப்போமே, திருவண்ணாமலை மாநாடு யாரும் பெருசா எதிர்பார்க்கவே கிடையாது. நம்ம ரெண்டு பேருமே கூட களத்துக்கெல்லாம் போயிருந்தோம். இப்ப நம்ம பாக்குள்ள கூட என்ன சொன்னோம், கிரவுண்ட் ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான் இருக்கும் போலயே, ரொம்ப பெரிய கிரவுண்ட்லாம் இருக்காது போலேன்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷன்ல நம்ம சொன்னோம்.
ஆமாண்ணா. ஆமா.
இவ்வளவு பெரிய எந்த அளவுக்கு கூட்டம் வரும்ன்றதே நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம போயிட்டு திருவண்ணாமலையில பாத்துட்டு வந்தோம். ஆனா மறுநாள் நம்ம அதை லைவ்ல பார்க்கக்குள்ள எப்படி இருந்தது, நமக்கு ஒரு பெரிய வியப்பா இருந்ததா?
ஆமாங்க. பிரம்மாண்டமா இருந்தது.
எதிர்பார்க்கவே இல்லை, நம்மளாலே காணொலி போட முடியல.
ஆமாங்க.
அந்த அளவுக்கு வந்து மக்களினுடைய ஆறாவரம், இளைஞர்களுடைய அந்த ஆர்ப்பரிப்பு இருந்தது. அடுத்து குறிப்பிட்ட நாட்கள்லயே குறிப்பிட்ட ஒரு மாதங்களுக்குள்ளாகவே கும்பகோணத்துல மாநாடு போட்டாங்க. அதுவும் என்ன பண்ணோம், நம்ம நம்ம தான் போனோம், நம்ம டீம் போச்சு, நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம்.
கும்பகோணத்துல. ஆமாங்க. ஆமாண்ணா.
அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றப்பா. இந்த இந்த இடத்துல வந்து இவ்வளவு கூட்டம் கூடிச்சுனாலே அதுவே ஒரு அரசியல் அங்கீகாரத்திற்கும் அடுத்த கட்ட நகருக்கும் அடிப்படையில் அமைந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய கட்சி தான் அதை பண்ணுது. விழுப்புரத்துல நான் கேட்கிறேன், விழுப்புரத்துல சமபாதி சரிபங்க வன்னியர்கள் வாழுறாங்க. ஒரு பேனரை வச்சா அதை பார்த்து, இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இதை செஞ்சது ஆளுங்கட்சியினர் என்று அந்த அங்க இருக்கக்கூடிய பிரமுகர்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஆளும் கட்சியினரும் அதை கூட்டணி கட்சியினரும். உங்களுக்கு என்ன அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கு, அவங்களுக்கு எவ்வளவு கூட்டம் வராலும் அவங்க நடத்திக்கலாம். ஆனா நம்ம ஒரு கூட்டம் நடத்திட்டோம், நம்ம கூட்டத்தை காட்டிட்டோம், நம்ம ஒரு மாநாட்டுல இத்தகைய லட்சம் பேருக்காக கூட்டிட்டாங்கன்னு போட்டுட்டோம்னாலே அந்த அச்சம் என்பது பிறருக்கு எழுந்துரும். ஆக இவ்வளவு கூட்டம் இவங்க பின்னாடி இருக்குதா, இவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் இருக்கிறது, இவங்க இது இம்பாக்ட் ஆகும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இம்பாக்ட் ஆகும். இந்த பேனரை கிழிக்கிறதுனால வந்து கூட்டம் கூடாது, நம்ம அதை பண்ணிடலாம் இதை பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க குறிச்சு வச்சீங்க, நம்மளும் களத்துக்கு போதான் போறோம். இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆமாண்ணா. இல்லண்ணா இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து அன்புமணி அவர்கள் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரா? இது மாரி வந்து பிரச்சனைலாம் வரும். இதுல வந்து யாரும் வந்து ரொம்ப முன்னாடியே வந்து பிரச்சனைய வளர்த்துக்காதீங்க. முடிஞ்சா பாருங்க. இல்ல வந்து அந்த அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துருங்க.
விட்டுட்டு போயிடுங்க.
ஆ இது மாரி விஷயங்கள் பார்த்திருந்தா கூட, நீங்க நீங்களே ஒரு போஸ்டர் போட்டிருந்தீங்க ஆல்ரெடி. திருவள்ளூர்ன்னு நெனைக்கிறேன். திருவள்ளூர்லயும் இதே மாரி சேம் பிரச்சனை தான். போஸ்டர் ஒடச்சு அ இது அந்த செவுரு வ விளம்பரத்துல வந்து டிஎம்கேவோட இது போட்டு ஒட்டுறது.
கலசத்துல கலசத்துல
எல்லாமே வந்து அடுக்கடுக்கா வர்றது வந்து, இவங்க ஏதோ ரொம்ப டார்கெட் பண்றாங்களோ, ரொம்ப வந்து அது எப்படியாச்சும் ஒரு பிரச்சனைய வந்து கிரியேட் பண்ணணுமோ, ப்ராப்ளத்த கிரியேட் பண்றதுக்குன்னே இவங்க வந்து ம- அதாவது நல்லா நடந்து போனா வா சண்டைக்கு வா அது மாதிரி கூப்பிடுற மாதிரியே இருக்குது இவங்க பண்றது எல்லா எல்லா செயலுமே. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பர்டிகுலர் டார்கெட் தான்ப்பா. இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல நடக்குதுப்பா. இப்ப ஊடகம் இல்ல, அந்த செய்திகளை வெளிக்கொண்டு வர யாரும் இல்ல அப்படின்னா என்ன இருக்கும்? நம்ம ஆளுங்க கோவத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்க, ஒரு வசைபாடுதலோ இல்ல எதிர்ப்பு ஏதோ ஒண்ணு காட்டியிருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆளுங்கட்சியோட அங்கீகாரத்தை பயன்படுத்தி அவன் என்ன பண்ணுவான், எம்எல்ஏக்கார ஆளுங்கெல்லாம் ஆதரவாளர்லாம் என்ன பண்ணுவான், உடனே போயிட்டு நம்ம ஆளுங்க மேல கேஸை கொடுப்பான். நம்ம ஆளு என்ன பண்ணுவாரு, குடும்பத்தை பார்க்காம புள்ளியோட பார்க்காம இந்த கேஸ் பின்னாடியே போகணும்.
கண்டிப்பாண்ணா.
அப்ப நாளைக்கு கட்சி விட்டு இவன் போவான், இவனை பார்த்து விரக்தியில பல பேர் போவான்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரியான ஒரு டார்கெட்டை திமுக பிக்ஸ் பண்ணி அதை எதிர் பார்ட்டிஸ் பிக்ஸ் பண்ணி பண்றாங்க. பட் இதுக்காக தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க, மாநாடு தொடக்கத்துக்கு முன்னாடியே ஒரு இடத்துல செவுர் விளம்பரம் எழுத போறீங்களா, அனுமதி கொடுக்குறாங்களா பாருங்க, யாராவது இதுக்கு முன்னாடியே எழுதி வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, ரெக்வஸ்டா கைண்ட்லயே கேட்டு பாருங்க, நாங்களும் பண்ணிக்கிறோம்னு கேட்டு பாருங்க, கொடுத்தாங்கன்னா பாருங்க, இல்லையா அப்படியே விட்டுட்டு போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியான விடயங்கள்லாம் நடக்கும்னு தெரியும். அதனாலதான் அவரே தலைமை, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே தலைமை ஏத்துக்கிறாங்க, பாதுகாப்பு குழு போட்டிருக்கிறாங்க, சிசிடிவிஸ்ல இருந்து எல்லாமே பண்றாங்க. இப்பவே இந்த பேனர் பாருங்களேன், ஒரு பேனர் பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
புவனகிரி, சிதம்பரம், திருவள்ளூர், எண்ணூரு, அடுத்து இப்ப விழுப்புரம், இன்னும் பல இடத்துல இருந்து நமக்கு தகவல் வந்திருக்குது. அதை நம்ம பதிவு பண்ண போறோம். இன்னைக்கு ஒரு பேனர் பிரச்சனையே இந்த அளவுக்கு பண்ணக்கூடியவங்க நாளைக்கு மாநாட்டுல திசை திருப்பும் விதமா பல்வேறு பிரச்சனைகள் நடத்துவதற்கான திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதை முன்னரே அறிந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படியான விடயத்தை தவிர்கள் என்று கூறியிருக்கிறாங்க. இதை அவங்களும் புரிஞ்சுக்கணும். என்ன அவங்க மாநாடு நடத்துறாங்க, இதை போய் நம்ம என்ன பண்ண போறோம், இதை ஏன் தடுக்கணும் போறோன்றதை அவங்களும் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா பாதகங்கள் அவங்களுக்கு தான்.
கரெக்ட் தான், கரெக்ட் தானே நீங்க சொல்றது எல்லாமே. பட் இருந்தாலும் வந்து தலைமையில இருந்து ஒரு ஒரு நியூஸ் கூட வராதா? இல்லப்பா இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்க ஏன் வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணீங்க, அவங்க இதுவாலதான் இவங்க பண்றாங்களா? இது வந்து எப்பயுமே புரிஞ்சிக்கவே முடியல எப்ப பார்த்தாலும்.
எந்த தலைமை? திமுக தலைமையில இருந்தா, திமுக தலைமையில இருந்தா
ஆ, ஆமாண்ணா.
பண்றதே அவனுங்க தான்ப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்புறம் அவங்க தலைமையில இருந்து எப்படி வரும்? அவன் தானே சொல்றாமா, ஹிட்டனா அவன் தானே சொல்லையா நீ பண்ணியா அப்படின்னு. நீ என்ன இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போவோமா? போலீஸ் ஸ்டேஷன் போனா எம்எல்ஏ எம்எல்ஏ பேசுறாருப்பா, எம்பி பேசுறாருப்பா, அந்த கேஸை வந்து நீங்க எடுங்க, அழுத்தம் கொடுங்க. எவன் கேஸ் கொடுக்க வந்தானே அவன் மேல ரீபெட்டிஷன் போட்டு அவன் மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னா என்ன பண்ண முடியும்? இதுதான் விஷயம், இதுதான் விஷயம்.
சட்டம் அவங்க கையில இருக்கு, பவர் அவங்க கையில இருக்குது சொல்றது.
அவன் தலைமை தான் பண்ண சொல்லுது, அவன் எப்படி இதை பண்ண வேணாம்னு சொல்லுவான்? அவனும் திருந்த மாட்டான், தொண்டர்களையும் திருத்த மாட்டான்.
நம்ம தான் நம்மள பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் இல்லைங்கண்ணா?
நாம இப்ப இந்த காணொலியின் வழியில இப்ப நம்ம சொல்றது என்னன்னா, நாம இப்ப நமக்கு பிரச்சனைகள் அடுத்தது சண்டை சச்சரவு எதுவுமே வேண்டாம். இந்த மாநாடு நம்மளுடைய உரிமை மாநாடு. அதை சட்ட ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்ததுனாலும் சந்திப்போம்.
ஆமாங்கண்ணா.
அதே போல நல்ல முறையில அந்த மாநாடு நடத்துறதுக்கு பாமகவோடு துணை நிற்போம்.
கண்டிப்பாண்ணா. நன்றிண்ணா.
நன்றிப்பா.